ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி நேரடியாக வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். கோவில் கருவறையிலிருந்து உன்னோடு நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகுந்த சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய நிம்மதியை சீர்குலைக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து நான் உன்னை வெளிக்கொண்டு வருவேன். அத்தனை சிக்கல்களையும் நான் போக்கி தருவேன். வதம் செய்து விடுவேன் அத்தனை கஷ்டங்களையும் சிக்கல்களையும். உன்னுடைய வாழ்விற்கு எந்த விஷயங்கள் எல்லாம் நிம்மதியை கொடுக்குமோ அந்த விஷயத்தை உடனுக்குடன் நடத்தி கொடுக்க நான் இப்பொழுது உன்னை தேடி வந்து விட்டேன். உன்னுடைய எண்ணங்கள் மிகவும் சுத்தமாக இருக்கின்றது. உன்னுடைய மனமானது வெளிப்படையாக இருக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் எந்த ஒரு பாதிப்பும் உள்ளே நுழைந்து விடாமல் எப்பொழுதும் உன் மனதை நீ பாதுகாப்பாக வைத்துக்கொள். இறைவனுடைய பெயரையும் நாமத்தையும் அதில் நீ உச்சரித்து கொண்டே இரு. உன்னுடைய மனமானது எதை அதிகமாக சிந்திக்கின்றதோ அதை தான் உன் வாழ்வானது பெறவும் செய்யும். உன் மனதை பாதிக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து நீ முழுமையாக வெளிவந்து விடு. உன் மனதை போட்டு ரணமாக்கி கொண்டிருக்கின்ற விஷயங்களிலிருந்து வெளிவந்து விடு. உன் மனதை எது பூ போல மென்மையாக வைத்திருக்கின்றதோ, சந்தோஷமாக வைத்திருக்கின்றதோ அந்த விஷயங்களை பற்றி நினைத்துக்கொள். உன்னுடைய நிம்மதியை சில விஷயங்கள் குறைக்கின்றது. அது உன்னால் தான் உருவாகவும் செய்திருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நான் மீட்டெடுத்து அந்த இடத்தில் நிம்மதியை நிரந்தரமாக்க நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, கவலைக்குள்ளான உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்ற ஓடோடி வந்து விட்டேன். இனி கவலை எதுவும் வேண்டாம். அனைத்தையும் உன் தந்தையாக இருந்து நான் பார்த்து கொள்வேன். உன் வாழ்விற்கு வேதனையை உண்டாக்குகின்ற விஷயங்களிலிருந்து நான் உனக்கு விடுதலையை பெற்றுத் தருவேன். ஆலமரம் போல வேரூன்றி நிமிர்ந்து உன்னுடைய வாழ்க்கையின் வளர்ச்சி இனி இருக்கும். என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக ஒரு முறை கேட்டுவிட்டு உன்னுடைய இல்லத்தில் என்னை நினைத்து ஒரு விளக்கை மட்டும் ஏற்றிப்பார். அந்த விளக்கில் என்னுடைய திருமுகத்தை நீ பார்த்து மகிழ்வாய். அந்த தீபத்தின் ஒளியில் என்னுடைய முகமானது பிரகாசிக்கும். அந்த ஒளியானது உன்னுடைய வாழ்க்கையை இன்பமயமானதாக மாற்றிவிடும். உன்னுடைய மனதில் முழுமையாக நான் இறங்கிவிட்டேன் என்றால் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்களும் துன்பங்களும் எங்கே சென்றது என்று தெரியாத அளவிற்கு பறந்து ஓடிவிடும். சிக்கல்களை எல்லாம் நான் விலக்கி வைத்து விடுவேன். தீபத்தில் ஒளியால் உன்னுடைய வாழ்க்கையை மிக மிக பிரகாசமாக நான் மாற்றித் தருவேன்.
உன்னுடைய முகம் மலர வேண்டும் என்று நான் அனைத்து வேலைகளையும் உனக்காக இங்கு பார்த்தபடி இருக்கின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நீ நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிம்மதியை இழந்து நித்திரையை இழந்து நீ தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? சிலர் மீது கோபம், சிலர் மீது எரிச்சல், சிலர் மீது வெறுப்பு என்று உன்னுடைய நிலைமை இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, கோபம், எரிச்சல், விரக்தி, வருத்தம் எதுவும் வேண்டாம். அன்பு ஒன்றே நிலையானது, அனைத்தையும் மாற்றக்கூடிய வல்லமை பெற்றது. நிதானத்தோடு அன்பை காட்டு. எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் அது நல்லதொரு வாழ்க்கையாக மாறிவிடும். அப்பா முருகா, என்னுடைய பிரச்சனைகளை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. என்னால் இறக்க முடியாத சுமைகளை நான் சுமந்து நிற்கின்றேன் என்று கலங்கி நிற்கின்றாய். இதோ உன்னுடைய கரத்தில் நான் மகிழ்ச்சியை கொடுக்க வந்து விட்டேன். தாங்க முடியாத கஷ்டங்களை அப்படியே என் கரத்தில் கொடுத்து விடு, நான் அழித்து விடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ மகிழ்ச்சியோடு உன்னுடைய இல்லத்தில் இனி வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கையை நான் மகிழ்ச்சி ஆக்குவேன். நீ விரும்புவதையெல்லாம் உனக்கு செய்து கொடுப்பேன். நீ குழம்பி தவிக்க வேண்டிய அவசியம் இனி வராது. உன்னுடைய வாழ்க்கை நரகமாக இருக்கின்றது என்று கவலைப்படாதே. அந்த வாழ்க்கை நான் உனக்கு சொர்க்கமாக மாற்றி கொடுப்பேன். நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் திரும்ப திரும்ப உனக்கு நான் கொடுத்து மகிழ்ச்சி அடைய செய்வேன். தாராளமாக உன்னுடைய கரங்கள் இனி மாறும். அனைவருக்கும் வாரி வாரி வழங்கக்கூடிய அளவிற்கு உன் நிலைமை மாறும். குறை எதையும் உன் வாழ்க்கையில் நான் வைக்க மாட்டேன். தேவை என்ற ஒரு சொல் உன் வாழ்க்கையில் இல்லாமல் அனைத்தும் பூர்த்தி ஆகும். உன்னுடைய இல்லத்தில் அனைத்து செல்வ வளங்களும் தங்கும். உன்னை கஷ்டப்படுத்தி பார்த்தவர்கள் நீ இன்பப்படுவதை பார்த்து அதிர்ச்சியடைய போகின்றார்கள். உனக்கு எப்படியெல்லாம் கிடைத்தது என்று ஆச்சரியப்பட போகின்றார்கள். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம் இறைவனின் துணை என்று நம்பவும் செய்வார்கள். என் அன்பு குழந்தையே, பதட்டமும் பயமும் இல்லாத வாழ்க்கைதான் நிம்மதியாக இருக்கும். என்னை மீறி எதுவும் நடந்து விடாது என்று நீ தீர்க்கமாக நம்ப வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன் என்று மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். நீ குழம்பி தவிக்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் முடிவு கிடைத்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் தெளிவாக ஆக உள்ளது. பிறரும் வியக்கும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கை அற்புதமாக மாறும். எப்பொழுதும் நான் உன்னை கைவிடாமல் காப்பேன். என் காலில் விழுந்து வணங்கக்கூடிய பக்தர்களை நான் கைதூக்கி விடுவேன். என் அன்பு குழந்தையே, உனக்கான எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். உன்னை நான் முழுமையாக ஆசிர்வதித்து விட்டேன். நம்ப முடியாத திடீர் திருப்பம் உன் வாழ்வில் கிடைத்தே தீரும். மிக நல்ல திருப்பம் அது. உனக்கான நேரம் வரும் என்று சொன்னேன். பொறுமையாக காத்திரு என்று சொன்னேன். அதனால் இத்தனை நாட்கள் பொறுமையாக காத்திருந்தாய். நான் சொன்னதிற்கும் மேலான நாட்களே காத்திருந்து விட்டாய்.
இனியும் நீ கலங்க மாட்டாய். கலங்கிய நாட்களும் நேரமும் நேற்றோடு முடிந்து விட்டது. இந்த நொடி முதல் உன்னுடைய உள்ளம் மகிழும்படி நீ தேடிய அனைத்தும் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். நீ எதிர்பார்த்த அனைத்து நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை நான் கொண்டு வந்து சேர்த்து சந்தோஷப்படுத்த உள்ளேன். காத்திருந்தால் கிடைக்கும் என்று நம்பினாய். சர்வ நிச்சயமாக அது உன் கரங்களில் கிடைக்கக்கூடிய நேரம்தான் இது. இனி நான் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அதிசயத்தையும் பார்த்து உன்னுடைய மனம் பூரிப்படையும், புன்னகைப்பாய். என் அன்பு குழந்தையே, கரைகளை தாண்டுகின்ற முதலைகள், கட்டுப்பாடுகளை தாண்டி இருக்கும் மனங்கள், இவைகள் வாழ்க்கையை இழந்து விடுகின்றது. நீயும் அப்படி உன்னுடைய மனதை சில சமயங்களில் கட்டுப்பாடு இல்லாமல் வைத்ததால் பல அவஸ்தைகளை ஏற்பட்டு இருக்கின்றது. பலத்தை இழந்து விட்டாய். ஆனால் இப்பொழுது அந்த பலத்தை எல்லாம் பல மடங்கு பெறக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய பேரதிசயத்தை காணும். உன் மனதை கட்டுக்குள் வைத்து வாழ்க்கையை வெல்லப் போகின்றாய். அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து விட்டாய். அடுத்து என்ன செய்வது என்றே தெரியாமல் இருந்த நீ வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். முக்காலமும் உன்னோடு இருந்து இந்த முருகன் உன்னை நான் கவனித்துக் கொள்வேன். எந்த ஒரு நிலையிலும் உன்னை கைவிடாமல் இருந்து உன் வாழ்க்கைக்கு ஏற்றத்தை நான் பெற்றுத் தருவேன். இனியும் எந்த ஒரு தடையும் தடங்களோ உன்னுடைய வாய்ப்பை தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்காக நான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி எந்த ஒரு தடையும் இல்லாமல் வெற்றி கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துயரங்கள் அனைத்தையும் நான் போக்கி விட்டேன். இனியும் நீ கவலைப்படாதே. நீ தோர்த்து போகவில்லை, நீ ஜெயித்து விட்டாய். நீ முடியும் என்று நம்பு. உனக்கான வெற்றி உன் அருகில் இருக்கின்றது. உன்னால் முடியாது என்ற பேச்சுக்கே இடமில்லை. உன் கனவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மெய்ப்படும். உன் எதிர்பார்ப்புகள், வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நல்லதே நடக்கும்.